Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க, நீங்கள் 10 இட்லி கூட அசால்ட்டாக சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த தக்காளி சட்னி ஈஸி அண்ட் டேஸ்டி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். மிக்ஸி ஜாரில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், உரித்து வச்சுருக்க ஒரு கட்டி பூண்டு சேர்த்துக்கலாம். 2 காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது நான் சட்னி நல்லா ரெட்டாக இருக்குங்க, காரம் இருக்காது. காரத்துக்கு ஏற்ப வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வந்து வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 4 வந்து மீடியம் சைஸ் தக்காளி அதையும் வந்து ரஃபாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த வரமிளகாவும் இந்த தக்காளி இருக்கிற புளிப்பையும் காரத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னி நம்ம தாளிச்சிக்கலாம். கடாய் நல்லா சூடான பிறகு 2 குழிக்கு 2 அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பை சேர்த்துட்டு நல்லா பொரியட்டு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி சட்னியில் வந்து நல்லெண்ணெய் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் செய்யுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல்லு பிடிக்கும். அது மாதிரி பிடிக்குன்றவங்க வந்து ஒரு 5 செகண்டில் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு அதோட பச்சை வாசனை வந்து பிடிக்காது. அது மாதிரி பிடிக்காதவங்க ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதை எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ஒரு தொக்கு பார்த்து ஒரு வரைக்கும் நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு தக்காளி இருக்கிற தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா திக்காக வந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். அடிக்கடி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தக்காளி சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா சூப்பராக சைடில் ஃபுல்லாக எண்ணெய் மிதக்க மிதக்க தக்காளி சட்னி வந்து செம்மையாக ரெடியாக இருக்குது. நம்ம ஆட் பண்ண ஆயில் ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக பிரிஞ்சுட்டு தக்காளி சட்னி எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் சட்னி வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா 10 இட்லி கூட பத்தாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி நல்லா இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.